வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சம்மருக்கு கூலாக சில்லுன்னு ஒரு ஜூஸ் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஜா விதைகளை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே ஊற வச்சுட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோமே, அந்த சோம்பு வச்சு தான் நான் வந்து ஜூஸ் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து இன்னொரு ஸ்பூன் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து டைமண்ட் கல்கண்டு, 2 ஏலக்காய், அரைச்ச விழுதில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு அப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் லெமனு, சுகரு, அப்புறம் வந்து pinch of salt, ice cube சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து சில்டு வாட்டர் நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நீங்கள் மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம். புதினா ஜூஸ் செஞ்சுக்கலாம். புதினா சேர்த்துருக்கேன், 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து lemon juice, half lemon juice, அதுக்கப்புறம் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வேணால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஐஸ் வாட்டர். இதை வந்து கிரைண்ட் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துடுவோம். வாட்டர் வேணால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு சில்லுன்னு கூலாக ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாருங்கள், சூப்பராக இருக்குது. Thanks for வாட்சிங்.